ஓகே, நாம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு காவல்துறையிலிருந்து ஒரு கடிதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்துக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்கு. ஓகேவா? யார் அனுப்பியிருக்கா அப்படின்னா சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் அவர்கள். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் ஆஃப் போலீஸ். ஓகேவா? தமிழ்நாடு காவல்துறை தலைவராக இருக்கக்கூடிய சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ், ஓகேவா, அந்த ரிக்ரூட்மெண்ட் போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெட்டர் வந்து அனுப்பியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த லெட்டருடைய முக்கிய அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் வெளியிட போகிறாங்க. ஓகேவா? வெளியிட்டு உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு நடத்தவும் இவங்க வந்து திட்டமிட்டு இருக்காங்க. இதோடைய தமிழாக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன அப்படின்றது பார்ப்போம். இங்கே பாருங்க, தமிழ்நாடு காவல்துறையிலிருந்து ஒரு கடிதம். ஓகேவா? சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் அவர்கள் யாருக்கு அனுப்புறாங்க அப்படின்னா சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்துக்கு வந்து அனுப்புறாங்க. அதில் அவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதான் ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? இந்த கடிதம் எப்போ பெறப்பட்டது அப்படின்னா 10/2/2025 வந்து பெறப்பட்டிருக்கு. 2025ஆம் ஆண்டிற்கான காவல்துறை துணை ஆய்வாளர்கள் ஆட்சேர்ப்பு செய்தல், காவல்துறை நிலையேற் கட்டளை மற்றும் காவல்துறை நிர்வாகத்திற்கான கேள்வி வங்கி. ஓகேவா? என்ன பண்ண போறாங்க அப்படின்னா கொஷின் பேங்க் வந்து ரெடி பண்ண போறாங்க. எஸ்ஐ தேர்வுக்கான அந்த கேள்வித்தாளை வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பதற்காக அதிகாரிகளை நியமித்தல். ஓகேவா? அவங்களுடைய நியமனம் தொடர்பாக தான் இந்த கடிதம் அப்படின்றது சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் அவர்கிட்ட இருந்து தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பப்பட்டிருக்கு. அப்போது எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விரைவில் வரப்போகுது. அதுக்கான தேர்வும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனே நடத்திடுவாங்க. அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கொஷின் பேங்க் தயாரிக்கக்கூடிய பணிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடுத்துவதற்காக நபர்கள் யார் யார் அப்படின்றத அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஓகேவா? அவங்க யார் யார் அப்படின்றத நம்ம பின்னாடி பார்ப்போம். இங்கே பாருங்க, இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணிகளில் ஈடுபடக்கூடிய ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸு. இவங்க தான் வந்து கொஷின் பேங்க் எடுக்கக்கூடிய அந்த குழுவில் வந்து இருக்க போகிறாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எஸ்ஐ எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனே அறிவிக்கக்கூடிய வேலைகளில் வந்து தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபட்டிருக்காங்க. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் அவங்க எக்ஸாமும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உடனடியாக வைக்க போகிறாங்க. அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கொஷின் பேங்க் தயாரிக்கிறதுக்கான குழுவில் யார் யாரை நியமிக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நம்ம பின்னாடி பார்த்தோம்ல, எந்தெந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து அதில் இருக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பின்னாடி பார்த்துருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காவல்துறை தலைவர் வந்து யாருக்கு அனுப்புறாரு அப்படின்னா சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்துக்கு அனுப்பியிருக்காரு. ஓகேவா? அப்போது எஸ்ஐ படிக்கிறவங்க அப்படியே படிச்சுட்டே இருங்க. உடனே என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் விட்டு எக்ஸாமும் நடத்த போகிறாங்க. இதுக்கு முன்னாடி இன்னொரு எஸ்ஐ எக்ஸாம் வந்து நடந்துச்சு. அதுக்கான கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸில் இருந்துட்டு தான் இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக தீர்ப்பு வந்து அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எஸ்ஐ அந்த போஸ்டிங் அப்படின்றது போட்டுருவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்டுரும். குறிப்பாக இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட்டில் அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் இருக்குது. ஓகேவா? ஏன் அப்படின்னா தமிழக முதல்வர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காவல்துறை வந்து அவருடைய கீழே தான் வருது. அப்போ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா மானிய கோரிக்கை அப்போ பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்ட்டு அறிவிப்பாங்க. அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ச்சில் நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்துடும். எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்து மார்ச்சில் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஓகேவா? அதே மாதிரி மேவில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது.